தியாகராஜன், ஏ ரொம்ப நாளைக்கு பார்த்து நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன நல்லா இருக்கேன்.
என்ன ஒரே டிஜிட்டல் உலகத்துல உள்ள போயிட்டீங்க?
ஒண்ணும் இல்லை, ஒரு ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆப்பா ஆப்பு, அதாவது காலங்காலமா நம்ம தான் தேடி போய் பல ஆப்புகளை வாங்கிக்குவோம்.
ஆப்பு. ஆ ஆ ஆ
ஆனா நீங்க ஆப்புகளை தேடி தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க.
இப்பெல்லாம் அப்படித்தானே?
நிறைய ஆப்பு வைக்கிற ஆப்பு தான் இப்ப நிறைய இருக்குது. ஒரு அருமையான ஆப்பு நான் உங்களுக்கு சொல்றேன், யாராலையும் நம்மளால ஆப் அடிக்க முடியாது.
ஆ ஆ
சிங்கப்பூர் அரசாங்கத்துல அவங்க தயாரிக்கப்பட்டது தான் அது ஸ்கேம் சீல். இந்த ஆப்பை நீங்க மட்டும் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு யாரும் ஆப் அடிக்க முடியாது.
சரி.
இருந்தாலும் கூட எத்தனையோ பேர் இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல, இன்னைக்கு எல்லாமே உலகமே டிஜிட்டல் உலகமா மாறி போச்சு. ஆரம்ப காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது காலகட்டங்கள்ல
சரி அண்ணே, அதுக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் ஏன் இங்க உட்காந்துருக்கோம்?
என்னை பத்தி நீங்க சொல்லுங்க, உங்களை பத்தி நான் சொல்றேன்.
சரி, அப்படின்னா இன்றைய நிகழ்வு ஒண்ணும் இல்லை. வயது ஏற ஏற நமக்கு அனுபவம் ஏறுதா, இல்ல வெறும் வயசு மட்டும்தான் ஏறுதா? தனக்காக மட்டும் வாழாமல் தன்னை சார்ந்த ஊரு, சமுதாயம், மக்கள் இவர்களுக்கு தொண்டூழியத்தை அள்ளி வீசக்கூடிய மனிதர், நல்ல ஒரு அண்ணன். எப்ப எங்க பார்த்தாலும் வணக்கமோ கிரீட்டிங்ஸோ எப்படி இருக்காங்க எல்லாரும் கேட்டா அப்படி முகத்தோட பழகக்கூடிய ஒரு அண்ணன். புதக்குடி அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல ஒரு அசோசியேஷன் வச்சு அங்க உள்ள மக்களுக்கு கல்வி, குறிப்பாக கல்வி, ஏன்னா கல்விதான் மிகப்பெரிய ஆயுதம், சொத்து. அதை ரொம்ப அருமையா உள்வாங்கி இல்லாதவர்களுக்கு கல்வியை வழங்கியிருக்கிறார். அதுதான் அண்ணனுடைய மிகச்சிறந்த பண்பாக நான் பார்க்கிறேன். இன்றைய நிகழ்வு அப்படிதான். வயசு ஏற ஏற நமக்கு அனுபவம் மட்டும் ஏறுதா, இல்ல வெறும் நம்பர்ஸ் மட்டும் கூடுதா, அதனால என்ன பயன்? அதுதான் இன்றைக்கு நாம விவாதிக்க இருக்கிறோம், அல்லது ஜஸ்ட் ஒரு கலந்துரையாடல் மாதிரி.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஏன்னா அனுபவம் தான் வாழ்க்கை. வயசுங்கிறது எண்ணிக்கை தான் இருந்தா கூட அனுபவம் ஒவ்வொரு முறையும் முதல் நாள் நடக்கிறது வரலாறு, அடுத்த நாள் நமக்கு என்ன கற்றுக்கொள்றது, அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் முதல் நாள் வரலாறு.
வரலாறு
இப்படி இருக்கும் பொழுது ஒரு அனுபவம் தான் வரலாறுங்கிறது, ஒரு அனுபவம். அந்த அனுபவம் தான் இருக்குமே தவிர அந்த அனுபவம் எது நம்மளை பண்படுத்துது. அடுத்த நிலைக்கு நம்ம போகும் பொழுது இந்த வரலாறை சொல்லும் பொழுது அடுத்தவங்கள்ட்ட நம்ம அந்த நடந்த நிகழ்வுகளை சொல்லும் பொழுது ரொம்ப நகைச்சுவையாகவும் இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த காலத்துல நாங்கெல்லாம்
ஆமா, நீங்க அந்த காலத்துல சொல்லும் போது நான் சொல்றேன், ஒரு எண்பது வருஷம் இருக்க மாட்டேன். நீங்க உங்களுடைய அனுபவம்லாம் ஒரு எண்பது வருட தொகுப்பாக சொல்றேன்.
நல்லா தானே போயிட்டு இருக்கு. ஐம்பத்தஞ்சு வயசு தான் எனக்கு ஆகுது. இப்ப அனுபவம் அப்படின்னு சொன்னா ஒரு நாற்பத்தைந்து வருட காலங்கள் அனுபவத்தை, ஏன்னா அஞ்சு வயசு பத்து வயசை விட்டுருவோம், பதினஞ்சு வருடத்துக்கு அப்புறம் ஒரு நாற்பத்தைந்து வருட அனுபவத்தை வேணா நம்ம பகிர்ந்துக்கலாமே தவிர அதுக்கு முன்னாடி உள்ள வரலாறுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சரி சரி, அண்ணனுடைய நாற்பத்தி ஐந்து வருட அனுபவத்தை இப்ப பேச போறோம். நாற்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்பாக நீங்க இந்த உலகத்தை பார்த்ததுக்கும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆல்மோஸ்ட் நம்ம எண்டுல இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய முடிவுல இந்த உலகமும் எப்படி இருக்கு?
ஆமா ஆமா, உண்மைதான்.
அப்போ பதினைந்து வருடம், என்னுடைய பதினைந்து வயசுன்னு வச்சுக்கோமே, தொலைக்காட்சி போட்டியே பார்த்ததில்லை.
அப்பெல்லாம் பூட்டு போட்டு கூட்டி
ஆமா, அது சென்னையில. எங்க கிராமப்புறத்துக்கெல்லாம் தொலைக்காட்சி போட்டிங்கிறதே கிடையாது. வெறும் இந்த ரேடியோ டிரான்சிஸ்டர் மட்டும்தான். உள்ள சிஸ்டர் இருக்கா இல்லையான்றது கூட தெரியாது. யாரோ சிஸ்டர் தான் பாடுறாங்கிற ஒரு நம்பிக்கையில. அதுவும் எங்க ஊர்ல என்ன குறிப்பா பாத்தீங்கன்னா இலங்கை வானொலி தான். ஆனா பக்கத்துல இருக்கிறதுனால அது கட கடந்து எங்களுக்கு மகிழ்விக்கும். இப்போ பி எச் அப்துல் ஹமீத் அவர்கள் இது போன்ற பல நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. அதுல வளர்ந்தவங்க தான். அது மேல் அதன் அந்த நிகழ்வுல வந்து கேட்டு கேட்டு தமிழ் மீது கொண்ட பற்று தான். அப்போ கிட்டத்தட்ட ஒரு எண்பது எண்பத்தைந்து வருடம், எண்பத்தி ஐந்தாவது வருடத்துக்கு அப்புறம் கூட கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க தொலைக்காட்சி பெட்டியெல்லாம் வந்தது, அவ்வளவுதான். அந்த காலகட்டத்துல டிஜிட்டல் உலகம் அப்படின்னா என்னன்னே தெரியாது, யாருக்குமே தெரியாது, எப்படி இருக்குங்கிறது கூட தெரியாது. அந்த மாதிரி காலகட்டத்திலேருந்து நம்ம முதல்ல மின்சாரமே இருக்காது. மின்சாரம் இருந்தா தானே மற்ற விஷயங்கள், எப்ப நிறுத்துவான், எப்ப கொடுப்பான், எப்ப எடுப்பாங்கிறதே தெரியாது. அந்த மாதிரி காலகட்டத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி இன்னைக்கு டிஜிட்டல் உலகம், அதுதான் வாழ்க்கை. அது இல்லைன்னா மனிதனே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனோட உயிரும் கையில் இருக்கிறது. அதை தொலைச்சிட்டா நிறைய பேரு இருதய துடிப்பு வந்து கூட நின்றுடுமோன்னு ஒரு பயம் இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு வாழ்க்கை.
என்னிடமோன்னு பயம். அதனாலதான் நம்ம முதல்ல சொன்ன அந்த ஸ்கேம் ஷீட், இந்த மாதிரியான ஆப் நமக்கு எவ்வளவு முக்கியம். ஏன்னா இப்ப இப்போ உலகத்தின் மிக மிக முக்கியமான பயமே நம்மை சார்ந்த தகவலை உலகம் யாராவது திருடிடுவாங்களோ, அதை வித்துருவாங்களோ, தேடுனா உள்ள ஒண்ணும் இருக்காது, ஆனாலும் அதை வச்சு ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கறது தான் ஒவ்வொரு அரசாங்கமும் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா நம்ம கடுமையா உழைத்து, குறிப்பா இந்த சீனியர் சிட்டிசன் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் இந்த குரூப் ஸ்கேம் பண்ற குரூப் வந்து டார்கெட் பண்றதே இந்த இளையர்களை தான். இளையர்கள் இன்னைக்கு அவங்க இளையர்கள் தான், ஆனா வயசுல கொஞ்சம் எண்ணிக்கையில கொஞ்சம் கூட இருக்கலாம் என்ன மாதிரி. அந்த மாதிரி இளையர்களுடைய அவங்களுடைய உழைப்பை கஷ்டப்பட்டு உழைத்து வேர்வை சிந்தி கொண்டு போய் பொருளாதாரத்தை மா பக்கத்துல எல்லாம் வச்சுக்காதீங்க, கையில வச்சுக்காதீங்க, பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லி ஒரு டிஜிட்டல் உலகத்துக்கு நம்ம போயிருக்கோம். அங்க போய் மூன்று கட்ட அடுக்கு, இரண்டு கட்ட அடுக்கு, இந்த ஒன்று கட்ட அடுக்கு வரைக்கும் பாதுகாப்பை வச்சு பேங்க்ல நம்ம போய் நம்முடைய தொகையெல்லாம் பாதுகாப்பா இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இந்த கையடக்க தொலைபேசி அதுலதான் எல்லாமே இருக்குமே இருக்கும். ஆனா அதையும் ஆட்டையை போட்டுறாங்க.
சரி, இப்ப அதை தாண்டி இப்ப டிஜிட்டல் எல்லாம் யாருமே பேசுறது இல்லை, அதை தாண்டி ஏஐ உள்ள வந்துருச்சு.
ஆஹ் சரியா சொன்னீங்க. அதாவது நமக்கு இன்னும் சொல்ல போனா நம்ம கொடுத்து வச்சது எப்படின்னா, இந்த டிஜிட்டல் முன்பே உலகம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டிஜிட்டலைசேஷன், அப்புறம் கொரோனா. கொரோனாவை வந்து எத்தனை பேர் இனிமே பார்க்க போறாங்கன்னு கூட தெரியாது அனுபவம். அப்புறம் வாழ்க்கையே இப்போ கொரோனாக்கு கொரோனாக்கு இப்போ நம்ம நம்ம எங்க வந்துட்டோம்னு சொன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதை பல வருடங்கள் நான் கல்லூரியிலே படிச்சிருக்கேன். இப்போ படித்ததோடு உண்டு.
அப்ப அந்த காலத்துலயே வந்துருக்காது.
ஆமா, அந்த ஆமா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டுகள்லயே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு புத்தகமே, ஒரு பாடம் எங்களுக்கு இருந்தது சப்ஜெக்ட்.
தொள்ளாயிரம்
அன்று படித்தது. அது எத்தனை வருடம் கழிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட முப்பது வருடம் கழிச்சு இப்பதான் அது மெல்ல மெல்லமா அப்படியே புத்தகத்திலிருந்து மறி பரி பல பரிமாணங்களை அடைஞ்சு இன்னைக்கு வந்திருக்கு.
அது மெல்ல மெல்லமா உருவெடுக்குது.
இப்ப இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, தியாகராஜன் வீட்டில் இல்லாட்டி கூட தியாகராஜனுடைய குரல்ல ஒருத்தர் பேசுறாரு, பாடுறாரு. ஒரு மனிதனால என்னென்னலாம் செய்ய முடியாதோ ஆனால் அத்தனையும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செய்ய செய்ய வைக்குது. அது நன்மையா தீமையா அப்படிங்கிறதே பெரிய வாக்குவாதமா இருக்கும் போல இருக்கு.
அது போக போக தான் தெரியும்.
ஆமா
ஆனா அது எல்லா காலகட்டத்திலயும் அதுதானே. நீங்க தொலைக்காட்சி வரும்போது ஐயோ தியேட்டர்லாம் காலியாகும், படம்லாம் காலியாகும், நிறைய பேர் வேலை வாய்ப்பு இழப்பாங்க அப்படின்லாம்.
ஆமா,
அதுக்கப்புறம் ஒவ்வொன்று செல்போன், அதுக்கப்புறம் இன்டர்நெட், இன்டர்நெட் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் செல்போன், இப்போ ஏஐ.
செல்போன், இன்டர்நெட், செல்போன், ஏ
இப்போ செல்போனே தேவையில்லைன்றாங்க, எல்லாமே சிப்பு மாட்டிடலான்றாங்க.
அப்படியா?
இந்த பணத்துல சிப்பு வைக்கிற மாதிரி மூளையில சிப்பை வச்சுட்டு மூளையை தேட.
ஓ, அப்ப மூளையை வேற தேடணும். முதல்ல மூளையை தேடணும்.
ஆனா அது இருக்கிறவங்க தான் எந்த ஆமா நமக்கு எதுக்கு?
பிரச்சனை நமக்கு எதுக்கு? அது அது வேண்டாம், நமக்கு வேண்டாம்.
இந்த வெட்டியை உட்காந்து பேசுறவங்களுக்கு எதுக்கு?
இல்ல இல்ல இல்ல, வெட்டித்தனமா நம்ம பேசினாலும் அதை வெட்டாம நீங்க போடணும், பார்த்து வெட்டுங்க.
கண்டிப்பா
இருந்தாலும் மூளையில சிப்பு வைக்கிறதுங்கிறது கஷ்டம் தான். ஒரு தொண்ணூறு சதவீதம் கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சு சிப்பு வச்சு பாவம்.
பாவம்.
ஆமா ஆமா.
சரி, இப்ப ஆனா இது நம்ம டே டு டே லைஃப்ல ஏஐ, டாக்டர்ஸ் ஃபீல்டு, மெடிக்கல் ஃபீல்டுல ஏஐ, எஜுகேஷன், விவசாயம், எல்லா இடத்துலயும் ஏஐ வந்து இன்னும் வராத ஒரு பகுதி அப்படின்னா எதுலையாவது பாக்குறீங்களா?
ம் ம் ஆமா, உண்மைதான்.
ஏஐ இல்லாத ஒரு இடம் அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க?
அது சுடுகாடா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சுடுகாடமா இருக்கும்.
ஆமா, ஏன்னா
அது என்ன இப்ப பாடியை வச்சா டக்குன்னு வெள்ளை அமுக்குன்னா சாம்பல் வெளியில வந்துடுது, அதையும் ஏஐ மாதிரி தானே.
இல்ல அது அங்க உள்ளவங்க தான் பயன்படுத்தலைன்னு சொல்ல வரேன். ஏன்னா ஒண்ணு சாம்பல் ஆக்கிடணும், இதை புதைச்சிட்டு வந்துடும்.
ஆமா ஆமா.
இப்ப அங்க ஒண்ணுதான் யாரும் பயன்படுத்தாதவர்கள் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் தான் ஏஐ பணம் பயன்படுத்தாதவங்க. அது பிறக்கக்கூடிய குழந்தை, பிறந்த குழந்தை,
இப்ப சைனால ஏதோ ரோபோ வந்து,
குழந்தைய பத்தி கொடுக்குறா.
ஆமா அப்படிதான் ஏதோ ஒரு நியூஸ், அது ஃபேக்கா இல்ல அதுவும் டீப் ஃபேக்ல போட்டாங்களா தெரியல. ஆனா ஆய்வாளர்கள் அதையும் கண்டுபிடிக்கிறாங்க, ஏன் மனிதர்கள் அந்த வலியை உணரணும், ரோபோ எடுத்து போதுமே, நம்ம ஈஸியா அதை கத்துக் கொடுத்தோம்னா நம்ம வளர்த்து போயிடலாமே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் போயிட்டு இருக்கு.
ஆஹ் குழந்தை ஓகே. ஓ, அது மனித குழந்தையா இல்ல ரோபோ குழந்தையா?
ரோபோ குழந்தை, இயந்திர குழந்தை, குழந்தை அதுக்கு இதயம் இருக்குமா மூளை இருக்குமாங்கிறது அதை அப்புறமா பார்க்கலாம்,
இயந்திர குழந்தை. இயந்திர குழந்தையாவே இருக்குமா? அதுவும் தெரியல.
தெரியல.
சரி சரி. ஆமா, என்ன இன்னைக்கு காலகட்டத்துல எது வேணாலும் எது எதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோமோ அதெல்லாம் இன்றைக்கு சாத்தியமாயிட்டு இருக்கு. ஆமா
நீங்க டிஜிட்டல் சொல்லும்போது நான் அடுத்த இன்னொரு கட்டத்துக்கு தாவுறேன். ஏன்னா மனித மனமே ஒரு குரங்கு தானே.
ஆமா, உங்களை பத்தி தான் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்கட்டும்.
சரி,
நாம ஆரம்ப கால கா ஆரம்ப காலகட்டத்துல பண்டமாற்று முறை வழியும் ஏதாவது உங்ககிட்ட ஒரு பொருள் இருக்கு, என்கிட்ட பொருள்னா மாத்திக்குவோம்.
ஆமா ஆமா
அதன் பிறகு மெல்ல மெல்ல வடிவம் எடுத்து நாணயம், பணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அதன் பிறகு அட்டையை தேய்க்க ஆரம்பிச்சோம்.
ஆமா
இப்ப கையில ஸ்மார்ட் வாட்சை கட்டி அதை தேய்க்க ஆரம்பிச்சோம்.
தேய்க்கிறோம். ஆமா.
இப்ப அதை தாண்டி ஏஐல எதை சாத்தியமாக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப ஏன் எதை தேய்க்கும் அப்படின்னு கேக்குறீங்க.
எதை? ஆமா,
ஆஹ் இப்ப இவ்வளதையும் தேய்ச்சி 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 நம்மள ஒண்ணு இல்லாம ஆக்கிவிட்டாங்க.
ஒண்ணு இல்லாம
இப்ப ஏஐ வந்து என்ன தேய்க்குது அப்படின்னு சொன்னா, அதான் சொன்ன இல்லையா, இந்த குடும்ப இன்னும் குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குறக்கூடிய நிலையில ஏஐ கொண்டு வந்துட்டேன் கொண்டு வந்துட்டேன்.
கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஃபேஸ்புக் ஆரம்ப காலகட்டத்திலே அப்பவே அதெல்லாம் நம்ம ஃபேஸ்புக்கை பத்தி பேசினாலே நாமெல்லாம் பூமர்.
ம் ஆமா, உண்மைதான் உண்மை. இங்க
யூடியூப்பை பத்தி பேசினாலும் கூட பாதி பூமர் ஆயிட்டாங்க.
ஆமா, இன்ஸ்டா.
இப்ப இன்ஸ்டா அடுத்து என்னன்னு தெரியல.
ஆ ஆமா, இப்ப இன்ஸ்டாவை சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வருது. ஊர்ல இருந்து எங்க அத்தை ஃபோன் பண்ணாங்க, தம்பி உன் இந்த பையனை பையனை கொஞ்சம் கண்டிச்சு வை, ஏன் எப்ப பார்த்தாலும் ஃபாலோ பண்றேன் ஃபாலோ பண்றேங்கிறான். பண்ணட்டும், இந்த டீச்சர் இருக்காங்கல்ல பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்குற டீச்சரை போய் ஃபாலோ பண்றேங்கிறான், ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் கண்டிச்சு வைன்னு.
காலம் கலிகாலம்.
ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சேன். அவன்கிட்ட கூப்பிட்டு, டே என்னடா டீச்சரா போய் ஃபாலோ பண்றேன்னு. சும்மா இருங்க மாமா, இன்ஸ்டால ஃபாலோ பண்றேன்னு சொன்னத எங்க அம்மா தப்பா புரிஞ்சுட்டு உங்களுக்கு ஃபோன் போட்டாங்க. அதனால இங்க இல்ல, ஆமா இல்ல அந்த காலத்துலதான் இன்ஸ்டா எங்க இருந்துச்சு, ஃபேஸ்புக் எங்க இருந்தது.
ஆனா கரெக்டா அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க. ஏன்னா நீங்க சின்ன வயசுல யாரெல்லாம் ஃபாலோ பண்ணிருப்பீங்க அப்படின்னு. இன்ஸ்டா கிடையாது.
கையடக்க தொலைபேசிய கையில வாங்குறதுக்கே ரெண்டாயிரத்தி ஒண்ணுலதான் வாங்கணும்.
ஆ பட்டன்.
அன்னைக்கு உள்ளது பட்டன், மதிக்காத போகணும்.
ஆமா,
இன்னைக்கு பட்டன் ரெண்டு ரெண்டு விதமா பிரிச்சு வச்சுட்டோம் மக்களை. இப்ப ஒண்ணு பட்டன் வைக்கிற போனு, இன்னொன்னு இப்படி தடவி தடவி பாதி பேருக்கு ரேகை இல்லை பாருங்க அந்த போன்.
தடவி தடவி. இப்ப பட்டனே கிடையாது.
இப்ப அதான் சொல்ல வரேன், நம்ம டிஜிட்டல் ஃபுல்லா வந்து வந்தாச்சு.
எல்லாருமே முதியவர்களும் ஃபைவ் ஜி வரைக்கும் வந்தாச்சு,
ஃபைவ் ஜி எல்லா ஜியும் ஃபைவ் ஜி வரைக்கும் வந்துருச்சு.
உள்ள வந்தாச்சு.
நம்ம இன்னுமே எந்த ஜி தான் வரப்போகுதுன்னு தெரியல, வந்தா பார்ப்போம்.
தெரியல. ஆமா. சரி, நீங்க இவ்வளோ அபரிதமான வளர்ச்சி. இப்ப நான் அலுவலகத்துல ஏஐ பொறுத்த வரைக்கும் ஏஐ பொறுத்த வரைக்கும் இவ்வளோ வளர்ச்சி.
சைஸ்ல சொல்றீங்களா? ஐயே சரி சரி,
நான் அலுவலகத்திலையும் சரி வீட்லயும் சரி சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியும் சரி ஆச்சரியமாவும் இருக்கும். உதாரணத்துக்கு நான் அலுவலகத்துல கோட் அடிக்கிறேன் அப்படின்னா நான் அடிக்க வேண்டிய கோடை அந்த ஏஐயே கொடுத்துரும்.
கொடுத்துருவோம்.
எப்படி நீ கண்டுபிடிச்ச அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இன்னும் சிம்பிளா என்ன சொல்லணும், நம்ம நினைச்சிட்டு இருக்கிறத கூகுள் தரும் அல்லது யூடியூப்ல வீடியோ தரும்.
தருது, அவங்க தருது.
இந்த மாதிரி நீங்க எப்பவாவது பார்த்து மிரண்டு
நிறைய நிறைய தர இருக்கு. என்ன சொன்னா, இப்போ ஏதாவது ஒரு தேடுறோம், ஒரு பொருளை தேடுறோம் அப்படின்னு சொன்னா ஃபேஸ்புக்லயோ பொதுவா அந்த பொருட்கள் வாங்குறது இருக்கு இல்லையா, இ காமர்ஸ் சைட்ல போய் லசடா, சிங்கப்பூர்ல உள்ளது லசாடா, அது மாதிரி தேடணும்னா அதை தேடி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா கூகுள்ல இருக்கும், ஃபேஸ்புக்ல இருக்கும், நீங்க என்னென்ன ஆப்லாம் வச்சிருக்கோமோ அதுல அப்புறம் ரெக்கமெண்ட் பண்ணும்.
இ காமர்ஸ் சைடு ம்
யூடியூப் ஒரு ஆமா எல்லாம் சேர்ந்து எப்படியாவது நம்ம கிட்ட உள்ள கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்ச காசையும் தம்பி இதுல ரெக்கமெண்டேஷன் வேற, நீங்க தேடி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அதுக்கப்புறம் அதே அப்ளிகேஷன்லாம் போனீங்கன்னா இது இதை விட குறைஞ்ச விலைக்கு இருக்கு, இது இதை விட குறைஞ்ச விலைக்கு இருக்கு, இப்படியே குறைஞ்சு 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 நம்மள ஆஹ் அவ்வளவுதான்.
கூட்டுக்களம் கூட்டுக்களவாணிகள் ஓட்டாண்டி ஆக்கிறாங்க. ஆமா
இருந்தா கூட பாதுகாப்பு முக்கியம்.
ஆமா,
நீங்க கிரெடிட் கார்டு இருக்குது, என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அட்டையை தான் கொடுத்துட்டானே அப்படின்னு நம்ம தேய்க்க ஆரம்பிச்சோம்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டம், தேஞ்சு போயிடும்.
வாழ்க்கை தேஞ்சு போயிடும்.
நீங்க சொல்ற மாதிரி தேஞ்சு போயிடும். அதனால பாதுகாப்பு முக்கியம். அதுதான்.
ஆனா இது இல்லாம நம்ம வாழ முடியாதுல்ல. நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, பார்த்து பார்த்து எவ்வளவுதான் பார்த்து பார்த்து பண்றது, அது இல்லாம நாம சமூகத்துல பின்தங்கிடுவோம்ன்ற ஒரு பயம் இருக்கும்ல.
ம்
ஏன்னா ஓடுற இந்த தண்ணியை தான் மக்களும் சரி ஆறும் சரி தக்க வைக்கும். ஒரு இடத்துல தேங்கிச்சுன்னா அது குட்டை.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நாமளும் குட்டை ஆயிடக்கூடாதுல்ல.
ஆமா ஆமா, நம்ம ஏற்கனவே உயரம் அவ்வளவுதான். இருந்தாலும் நீங்க சொன்ன வரைக்கும் நம்பிக்கை தான் வாழ்க்கை.
நம்முடைய
அந்த இடத்துல நீங்க ஏமாந்துருக்கீங்களா இது வரைக்கும்?
நிறைய நிறைய ஏமாந்துருக்காங்க. ஒரு அதாவது இன்னைக்கு <laughs> நானும் அதை தான் சொல்றேன்.
நான் ஏமாத்திருக்கீங்களா கேட்கல, ஏமாந்துருக்கீங்களா?
அதாவது என்ன, அதாவது இன்னைக்கு தொழில்நுட்பம் எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கோ அது போல ஏமாற்றுக்காரர்களும் வளர்ந்திருக்காங்க. இப்போ
நம்மளை விட அவங்க தான் வேகமா வளர்றாங்க.
நிச்சயம் அதுக்காக தானே இப்போ இன்னைக்கு எத்தனை கட்ட பாதுகாப்பை கொண்டு வந்தாலும் அதுக்கு மேல அதுக்கு மேல அவங்களோட தொழில்நுட்பத்தை அறிவை வளர்த்துக்கிட்டே போறாங்க. இதற்காகவே அவங்க என்னென்ன மேம்படுத்திக்கணுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அரசாங்கம், பொதுமக்கள் நம்மளும் சேர்ந்து அதோட பயணிக்கலன்னு சொன்னா நம்மள என்ன பண்றாங்க, நீங்க சொல்ற மாதிரி பின்தங்கிய மக்கள் ஆக்கிடுவாங்க. இப்போ வாட்ஸ்அப்ல என்ன பண்றாங்க, இப்ப நான் ஆஸ்பத்திரியில உட்காருக்கேன், என் குழந்தைக்கு ஸ்கேன் பண்ணணும், ஒரு ஆறாயிரம் ரூபாய் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்கேன் பண்ற மாதிரியே அனுப்புறாங்க. அந்த குழந்தை படுத்திருக்குது, அதோடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டு, நீங்க வேணாலும் அந்த நர்ஸ்கிட்ட பேசுங்க, பணம் உனக்கு உடனே வேணும், ஐயோ பாவமா இருக்குதே அப்படின்னு சொல்லி உடனே ஒரு ஆறாயிரம் ரூபாய் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் வந்து நான் ஸ்கேன் பண்ணிட்டு நல்லா போயிட்டு இது பண்ணிட்டு இப்போ டாக்டர் வந்து மருந்து கொடுத்துருக்காரு அப்படின்பாங்க. எனக்கு திடீர்னு அதுல ஒரு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் தோணுச்சு, இதுல ஏதோ உள்குத்து இருக்குதே அப்படின்னு சொல்லி.
உள்குத்து
அப்புறம் அந்த அதே நம்பரை கொடுத்து என் நண்பர்கிட்ட சொல்லி, அம்மா நீங்க உதவி தேடினீங்களா, என்ன மாதிரி உதவி வேணும் அப்படின்னு அவங்க கேட்கும்போது அதே கதையை அப்படியே நாங்க இப்போ மெடிக்கல் ஸ்கேன் சென்டர்ல இருக்கோம், பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுது, இந்த டாக்டர் பார்க்க வந்திருக்கோம் அப்படிங்கிற அது எனக்கு என்னன்னா அப்படியே அந்த டெம்ப்ளேட்டை நான் அவங்க மாற்ற மாட்டேன், எப்போதுமே நேர்மையானவர், அதனால நேர்மை தவறாதவங்க அப்படியே அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க.
அதே டெம்ப்ளேட்.
அப்பதான் புரிஞ்சுது, அதாவது எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம், எவ்வளவுதான் எச்சரிக்கையா இருந்தாலும் சூழ்நிலைகள் அந்த மாதிரி. அந்த ஒரு பதட்டம், ஒரு குழந்தைக்கு ஒரு ஆபத்து, ஒரு மருத்துவம் தேவைப்படுது நம்ம செய்யறோம், அதையே தவறா பயன்படுத்திக்கிறோம். இப்போ நிஜமா ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்ம யோசிப்போம் செய்வோமா இல்லையாங்கிறது.
கண்டிப்பா
நிறைய விஷயங்கள் மிக மோசமான சூழ்நிலையில போய்கிட்டே இருக்கு.
இந்த உரையாடலோட மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, யார்கிட்டையும் ஏமாறக்கூடாது. அப்கோர்ஸ் யார் யாராவது விரும்பி ஏமாறுவாங்களா? கண்டிப்பாக இல்லை. நம்ம தன்னுடைய அறியாமையாலையும் மற்றவங்க மேல வச்சிருக்க அந்த கரிசனத்திலையும் நம்ம ஏமாற்றப்படுகிறோம். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு, அல்லது லிங்க் வந்திருக்கு, அல்லது கால் வருது அப்படின்னா ரொம்ப பார்த்து சூதானமாக கையாள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த உரையாடலுடைய மிக முக்கியமான நோக்கம். நீங்க ஏதாவது சொல்லுங்க.
ஆமா, அனுபவம் தான். அதாவது நீங்க முதலே கேட்டீங்க, வயது வந்து எண்ணிக்கையா அனுபவமா, இதெல்லாம் நம்முடைய அனுபவங்கள். இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு அதனால வேலை வாய்ப்பு இல்லாம போயிருமோ அப்படிங்கிறதே அவங்க பயத்துல இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க முன்னாடியே சொன்னீங்க, நம்முடைய என்னென்ன தேவையோ கோடி கோடிங் வேணுமா எல்லாமே கொடுத்துருக்கு. ஒரு நேரத்துல நம்முடைய இந்தியர்களுடைய அறிவு இருக்குன்னா சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட், அதுக்குதான் மற்ற மற்ற வெளிநாடுகள் எல்லாம் நம்ம அழைச்சிக்கிட்டாங்க. இப்ப அத்தனை அறிவையும் செலுத்தி நம்ம ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதுல கண்டுபிடிச்சதுல அதிகமா இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அப்ப இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்துட்டோம் உலகத்திற்கு. ஆனால் அடுத்த தலைமுறைக்கு இதனால வேலை இல்லாம போயிருமோ அப்படிங்கிற ஒரு க கவலை இருக்குது, நிறைய இருக்குது.
கவலை நிறையவே இருக்கு.
ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே இன்னைக்கு இயந்திரங்கள் செய்யக்கூடிய நிலைக்கு வந்துருச்சு. இயந்திரம் குழந்தையே பெற்றுக்க கொடுக்கும் போது அப்படிங்கும் பொழுது எவ்வளவு பெரிய பயத்துல நம்ம இருக்கோம். இருந்தாலும் இதுவும் கடந்து போகும்.
கடந்து
இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய அடுத்தடுத்த தலைமுறைக்கு விதவிதமான பிரச்சனைகள் வரலாம், இல்ல முன்னேற்றங்கள் வரலாம். அது எல்லாம் யார் பார்த்துக்குவா?
இயற்கை.
மேல உள்ளவன் பார்த்து, இயற்கை, இறைவன் நம்ப நம்ம இறைவன் மேல உள்ளவன் பார்த்து.
கண்டிப்பா.
அதனால இந்த வயது நமக்கு இப்பொழுது இப்போதைக்கு நம்ம பாதுகாப்பாக நம்முடைய குடும்பம், சமூகம், உலகம், மக்கள் எல்லாம் செழிப்பா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். அதுதான் நோக்கம்.
மிக மிக முக்கியமான நோக்கம் இந்த உரையாடல இருந்து நமது நேரத்தை வீணடிக்காமல் பயனுள்ள வகையில் செலுத்த வேண்டும். அதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். நன்றி.
நன்றி.